Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவங்களில் மகானை பற்றி பல அனுபவங்கள் பார்த்துட்டுருக்கோம். சமீபத்தில் கூட ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, ஒரு நிகழ்ச்சிக்கு போனபோது பெரியவா பக்தர் ஒருத்தர் மகா பெரியவாளை பற்றி தமிழில் பதிமூணு புத்தகங்கள் போட்டிருக்கேள், மகா பெரியவாளை பற்றி ஒரு பன்னிரெண்டு வருஷமாக பேசின்னு இருக்கேள், ஜீ தமிழில் ஒரு ரெண்டரை வருஷம் பெரியவாளை பற்றி பேசினாள். இப்போ யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வீடியோஸ் இருக்க போகிறது. இன்னமும் இருக்கா பெரியவாளை பற்றி அப்படின்னார். நான் அவர்கிட்ட சொன்ன பெரியவாளை பற்றி நான் சொன்னது ஒரு லட்சத்தில் ஒரு நாள் தான் இருக்கும், இன்னும் எவ்வளவோ இருக்குது, பல விஷயங்கள் நமக்கு வெளிவராமல் இருக்கு அப்படின்னு அவர் கேட்டார். எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு கேட்டார். பல சோர்சஸ், அதாவது மகாபெரிவா தொடர்பான அனுபவங்கள் இருக்கிற பக்தர்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுவாள், எதர் ஃபோனில் ஆர் மெயிலில் அவள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாள். நான் பல நிகழ்ச்சிகளுக்கு வெளியில் போகிறப்ப, வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போகிறப்ப அங்கே இருக்கிறவ எங்கள் அப்பா திருச்சிக்கு பக்கத்தில் இந்த கிராமத்தில் இருந்த போதுன்னு சொல்லிவிட்டு அவள் அனுபவத்தை சொல்லுவாள். இப்படி தான் சேகரிக்கிறேன். நிறைய வாட்ஸ்அப்பில் நிறைய வரும், நிறைய நண்பர்கள் அனுப்புவார், இதெல்லாம் தான் தொகுத்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆக மகாபெரிவா சம்மந்தப்பட்ட அனுபவங்கள்ன்றது அது வந்து பூர்த்தி இருக்காது, ஒரு என்ன சொல்கிறது, முடிவு இருக்காது, இன்னும் வந்துட்டே இருக்கும், அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கும்.
பாருங்க, மேக்சிமம் நான் வந்து இந்த ரெண்டாயிரம் எபிசோடில் இருக்குன்னா கூட எல்லாமே புதுசாக தான் இருக்கும். ஒரு தடவை சொன்னதை திரும்ப என்னோட நினைவு அறிஞ்சு சொல்ல மாட்டேன். நிச்சயமாக அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கலாம், என்ன நினைவு தெரியாமல் சொன்ன அனுபவத்தை திரும்ப ஏதான ஒரு கேஷில் சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அத்தனை அனுபவங்கள் இருக்கு. மகா பெரியவா அப்படின்னு சொன்ன உடனே பெரியவா நடத்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நம்ம அத்தனை பேருக்கும் ஞாபகம் வரும், நம்ம பார்த்துருக்கோம். மகா பெரியவா சந்திரமௌலீஸ்வரர் மண்டபத்தில் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுறதை நம்ம சிற்பி ஆர்டிஸ்ட் வந்து ஒரு அழகான ஓவியமாக வரைஞ்சிருக்க. ஏன்னா இங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, இந்த சந்திரமௌலீஸ்வரரை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, பூஜை போது கேமராவெல்லாம் எடுக்கக்கூடாது. இன்றைக்கும் பாலபெரியவா எங்கே பூஜை பண்ணாலுமே பூஜையை தரிசனம் பண்ணமே தவிர அங்கே நம்ம ஃபோட்டோ வச்சுட்டு எடுக்கிறேன் அதெல்லாம் ரொம்ப பாவம் பாவம் இதெல்லாம். மகாபெரியவா அந்த பூஜை பண்ணுறப்ப பார்த்தோம் அப்படின்னா ஆத்மார்த்தம் அப்படி இருக்கும். பக்திக்கு ஆத்மார்த்தம் அவசியம் தேவை, எந்த வேலைக்குமே தேவை. நீங்கள் ஆஃபீஸில் வேலை பண்ணுறதுல ஆத்மார்த்தம் இருக்கணும், அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். நீங்கள் சமையல் பண்ணுறதுல சமையலில் ஒரு ஆத்மார்த்தம் இருக்கணும். உங்கள் குழந்தையை கவனிச்சுக்கிறல, உங்கள் குழந்தையை கவனிக்கின்ற போது அதில் ஒரு ஆத்மார்த்தம் இருக்கணும். ஆத்மார்த்தம்னா வெரி சிம்பிள். ஆத்மார்த்தம் ஆத்மார்த்தம் அப்படிங்கிறோமே, நாம் எதை செய்கிறோமோ அதில் மட்டுமே கவனத்தை வச்சிருக்கிறது தான் ஆத்மார்த்தம். அதை தவிர வேற எங்கேயுமே போகக்கூடாது, கவனம் எங்கேயும் போகக்கூடாது. ராத்திரி படுக்கிறேளா, தூங்குறதுக்கு போகிறேளா, படுத்தணும், ஃபோனை வச்சு நோண்டுறது, அங்கே டிவியில் ஏதானு வச்சு பார்த்து அதெல்லாம் பண்ணக்கூடாது. படுக்கிறதுனா படுக்க, சாப்பிட்றேளா சாப்பிடும்போது ஃபோன் வச்சுக்கக்கூடாது, ஃபோன் இருக்கக்கூடாது. அப்போ தான் சாப்பாட்டு அன்னம்ங்கிறது அன்னபூரணியோட வடிவம், தெய்வத்தினுடைய அம்சம். இந்த சாப்பாட்டை அனுபவிக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி. நீங்கள் வீட்டை தொடப்பம் வச்சு துடைக்கிறீளா கூட்டுறீளா, அதில் ஆத்மார்த்தம் இருக்கணும். ஒவ்வொரு மூலையை பார்த்து ஒவ்வொரு ஜன்னலாக பார்த்து அப்போ தான் தொடச்சி வீடு சுத்தமாக இருக்கும். ஆத்மார்த்தம் ரொம்ப முக்கியம். அதுவும் பூஜைக்கு இருக்க பத்தில் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பூஜை கடவுள் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் கடைசி காலத்தில் இந்த ஜீவன் பெறுகிற போது நாம் யாரை எதிர்பார்த்துட்டு இருப்போம், யார் நம்மளை கஷ்டம் இல்லாமல் கொண்டு போகணும் அப்படின்னா கடவுள் தான்.
பகவான் மேலே வச்சிருக்கிற பக்தி தான் அது ரொம்ப முக்கியம். அது அந்த பக்தி தான் நம்மளை அப்படி தூக்கிட்டு போகும். கடைசி காலத்தில் எந்த சிரமம் இல்லாமல் கொண்டு போகும். அதனால தான் இன்னைக்கு நம்ம வழிபாடு செய்கிற போது சுவாமி சம்பந்தமான எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி, ஒரு என்ன சொல்றது, ஒரு புஷ்பத்தை பறிச்சாலும், புஷ்பங்களை மாலைகளை நம்ம ஆத்திலே உட்காந்து தொடுப்போம், தொடுத்தாலும், சுவாமிக்கு ஏதோ பிரதோஷம் அபிஷேகம் பண்ணினாலும், சுவாமிக்கு பூ வச்சாலும், சுவாமிக்கு ஒரு ஆரத்தி காட்டினாலும், இந்த சுவாமியை தவிர வேற எங்கேயும் சிந்தனை போகக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது. அப்பத்தான் அந்த இன்வால்மெண்ட் இருக்கு பத்தியில, அது வந்து விவரிச்சா புரியாது, அனுபவிச்சா தெரியும். இந்த மாதிரிலாம் பண்ணி பாருங்களேன். ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணி பாருங்க, ஆத்மார்த்தத்தோட ஒரு காரியத்தை பண்ணி பாருங்க, அதில் இருக்கிற கம்ப்ளீட்னஸ், அதில் இருக்கிற ஆனந்தம் அப்படி உள்ளுக்குள்ள அவ்வளவு ஆனந்தமாக பெருகும். அது பெரியவா பூஜைங்கிறது சந்திரமௌலீஸ்வரர் பூஜையாகட்டும், வெள்ளிக்கிழமைக்கு சுக்கரவார பூஜைன்னு சொல்லுவாள், அம்பாளுக்கு பூஜை பண்ணுவாள். அந்த சுக்கரவார பூஜையாகட்டும், எந்த பூஜையாக இருந்தாலும் பெரியவாட்ட ஒரு ஆத்மார்த்தம் இருக்கும். அந்த சுவாமிக்கு சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு எல்லாம் முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணி புஷ்பத்தை வச்சு ஆரத்தி காட்டுற போதெல்லாம் பெரியவா பார்த்து எந்த பக்கமும் திரும்பவே மாட்டார். பெரியவாட்ட ஒரு சின்ன ஒரு டீவியேஷன் கொண்டு இருக்காது. அதுபோல் இந்த வேத பண்டிதர்கள்லாம் உட்காந்து மந்திரம் சொல்லும்போது பெரியவாளும் சொல்லிட்டு அந்த புஷ்பத்தை போடுவாள், அர்ச்சனை பண்ணுவாள். அந்த அர்ச்சனை பண்ணுறப்ப அந்த பூவெல்லாம் போய் அப்படியே குத்துனா போல நிற்குமா. இப்போ நம்மளாம் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னா அது மேலே போய் கீழே விழும். அப்படி பெரியவா அப்படி இந்த லாகவமாக அப்படி போடுறது இருக்கு பத்தில, அந்த புஷ்பம் போய் அப்படியே நிற்குமா, பொழிச்சு அம்பாள் மேலே அம்பாள் சிரசு அப்படியே நிற்கும், இங்கே இங்கே நிற்கும், இங்கே இங்கே நிற்கும், அப்படி நிற்குமா. அப்படி பெரியவா பூஜை பண்ணுவா. அந்த பூஜையை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். பெரியவா ஒரு தடவை திருப்பதியில் ஒரு பூஜை, திருப்பதியில் கேம்ப் இருக்கா, அங்கே பெரியவா நடத்தின பூஜையைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.